A S M INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலக்ஷ்மி, சித்த மருத்துவர். ஸோ இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சிகப்பு அவல் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சிகப்பு அவல் அப்படிங்கிறது அவல் அப்படிங்கிறதே நம்ம நம்ம பாரம்பரிய உணவுகளில் வந்து ஒன்றுனே வந்து சொல்லலாம். இந்த அரிசி சாப்பிட்றதற்கும் அவல் சாப்பிட்றதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செரிமானத்திற்கு கொஞ்சம் ஏதுவாக இருக்கும். இந்த அவலை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நல்லா ஃபர்மெண்டேஷன் பண்ணி அதுக்கு வேக வச்சு அதற்கப்புறம் என்னன்னா அதனை தட்டையாக்கி ஸோ நமக்கு வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ இந்த சீரீஸ் ஆஃப் ப்ராசஸ் போகிறப்ப நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு அரிசியை வந்து நம்ம ஊற வச்சு அப்படி சாப்பிட முடியாது, அது அந்தளவுக்கு இருக்காது, நமக்கு ஒரு அ அஜீரணம் உண்டு பண்ணும். ஆனால் அதே ஒரு அவல் அப்படிங்கிறப்ப என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவன் அல்சர் பேஷண்ட் இல்லை செரிமானம் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லோருக்கும் வந்து ஒரு ஏற்ற ஒரு விடயமாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பு அவல் இருக்கும். ஸோ வெள்ளை அவலை காட்டிலும் சிகப்பு அவல் நம்ம ப்ரிஃபர் பண்ணுறதுக்குரிய முக்கியமான காரணம் என்னென்னா ரெண்டு. ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இரும்பு சத்து இருக்குது. மற்றொன்று இதற்கு சிவப்பு நிறமி இருக்கிறதுனால இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ இதுதான் வெள்ளை அவலை விட இந்த சிகப்பவலில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து நார்மலாகவே இந்த அவலில் என்ன அப்படின்னா நார்ச்சத்து போன்றவையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அடுத்து லோ கேலரிஸ் வந்து கொடுக்கும். நீங்கள் நூறு கிராம் அவல் எடுத்தாலே வந்து என்னென்னா ஒரு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி எட்டு கேலரிஸ் தான் வரும். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நீங்கள் நம்ம நூறு கிராம்லாம் வந்து சாப்பிட மாட்டோம். ஸோ அப்போ கொஞ்சமாகவே நீங்கள் ஒரு கப் சாப்பிட்டீங்கனாலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆன மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேலரிஸும் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அது மாதிரி இதில் வந்து என்னென்னா ஆறு புள்ளி ஒன்று மில்லிகிராம் இரும்பு சத்து வந்து இருக்குது. அதுவும் இதோட இன்னொரு பெனிஃபிட். அடுத்து புரோட்டீன் அப்படிங்கிறது ஏழு புள்ளி எட்டு ஏழு சதவீதம் வந்து ஒரு நாள் நமக்கு தேவையான புரோட்டீனில் வந்து ஏழு புள்ளி எட்டு ஏழு எட்டு ஏழு சதவீதம் வந்து என்ன அப்படின்னா இந்த சிகப்பு அவலை எடுப்பதனால் நமக்கு கிடைக்கிறது. சர்க்கரை நோயாளிகள் இதை எடுக்கலாமான்னா தாராளமாக எடுக்கலாம். அதே மாதிரி தான் இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகளுக்கும் இது ரொம்ப நல்லது. அதனால தான் யூஸ்வலாக விரதம் நோன்பு போன்றவர்கள் இருப்பவர்களுக்கு வந்து இந்த அவலை வந்து பார்த்திங்கன்னா அந்த முடிக்கக்கூடிய உணவாக வந்து கொடுப்பதற்குரிய காரணம் அதுதான். இதில் ரொம்ப முக்கியமான சத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் இருக்குது, விட்டமின் பி இருக்குது, பாஸ்பரஸ் வந்து இருக்குது. ஸோ கால்சியம் இருப்பதனால இதில் வந்து எலும்புகளுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல வந்து பலன் தரும். அடுத்து நம்ம அந்த அரிசி இன்று நாம் சாப்பிடுகிறோம் பார்த்திங்களா, அதெல்லாம் நிறையா பாலிஷ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய அந்த வெளி இதில் இருக்கக்கூடிய தவிடில் இருக்கக்கூடிய விட்டமின் பி எல்லாம் போயிடுது. ஸோ அது வந்து நமக்கு இந்த அவல் எடுக்கும் பொழுது ப்ரிசர்வ் பண்ணப்படுது. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து ப்ரோபயோட்டிக் உடைய குவாலிட்டி இதில் இருக்குது. அதாவது ஒரு ஒரு இப்போ ஒரு தயிர் இந்த மாதிரி ப்ரோபயோட்டிக்ஸ் எடுத்தோம்னா நல்ல பாக்டீரியா நமக்கு போகுது. ஆனால் இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அது ஃபர்மெண்ட் பண்ணி தான் ஊற வச்சு பின்ன வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அது அவலாக இது பண்ணுறனால கொஞ்சம் ப்ரோபயோட்டிக் குவாலிட்டியும் அதில் இருக்குது, நார்ச்சத்தும் இருக்கிறதுனால இது எல்லோருக்குமே வந்து ரொம்ப அருமையான உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு நம்ம வந்து அரிசி உணவு, அதாவது நம்ம சோறு கொடுப்பதற்கு முன்னாடி இந்த அவல் கொடுத்தோம் அப்படின்னா அது ரொம்ப நல்ல பலன் தரும். குறிப்பாக சிகப்பு அவல் ரொம்ப நல்லது. சிகப்பு அவலில் செஞ்ச பாயாசம் போன்றவை வந்து கொடுக்கலாம். இல்லை உப்புமா, கிச்சடி, காய்கறிகள் போட்டு அந்த மாதிரியும் வந்து கொடுக்கலாம். சில பேர் வந்து என்ன செய்வாங்க, சிகப்பு அவலில் லட்டு மாதிரி வந்து செய்து வந்து கொடுப்பாங்க. பட் இந்த சிகப்பு அவலை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு சந்தைகளில் ஏற்படக்கூடிய ஏமாற்று வேலைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக ஒரு பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரி சிகப்பு அவல் எடுத்து அவங்க சொல்லியிருந்தாங்க, எனக்கு பயங்கரமாக வந்து யூரின் வந்து எரிச்சலோடு போச்சு, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்தது அப்படின்னு. ஸோ அப்போ வந்து நம்மிடம் வந்த அவல் வியாபாரி ஒருத்தர்கிட்ட சொன்னப்போ வந்து அவர் என்ன சொன்னார்னா, இந்த சிகப்பவல் நம்ம வந்து ஆர்கானிக் இல்லை ரொம்ப நேச்சுரல் நம்ம இது பண்ணுறப்ப அங்கு கலப்படம் அப்படின்னு இருக்கு. ஸோ நம்ம ஒரு சிகப்பு அவல் வாங்கினோம் அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, அதை அப்சர்வ் பார்க்கும் பொழுது என்னென்னா அதில் யூஸ்வலாக ஒரு மாதிரி ரெட்டாக அங்கங்கே பரவலாக இருக்கும். ஆனால் அதில் ஊற வைத்து எடுக்கும் பொழுது அது கொஞ்சம் விரிவடைந்திருக்கணும். ஆனால் ஒரு பழுப்பு நிறமாகவே இருக்கணும். வெண்மையாக இருந்து ஓரங்களில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு நிறம் இருந்தது அப்படின்னா அங்கே ஏதோ கலப்படம் இருக்குது அப்படின்னு. ஏன்னா அதில் ரெக்ஸோ ரெடாக்சைடு மிக்ஸ் பண்ணுற வாய்ப்பு இருக்குது, பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த அவல் வியாபாரி சொன்னார். ஏன்னா யூஸ்வலாக அது இயற்கையிலே அப்படி இருக்குது, சுத்தமாக வெண்மை நிறமாக மாறிட்டு ஓரங்களில் பார்டரில் மட்டும் அந்த சாயம் போன கலர் இருந்தது அப்படின்னா அது கலப்படமான ஒரு விஷயம். ஸோ அதனால் அப்படி மட்டும் இல்லாமல் அவல் அனைவரும் வந்து எடுத்துக்கலாம். சிறுநீரக செயலிழப்பு உள்ள நோயாளிகள் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப நல்ல உணவு, வயதானவர்கள் வந்து எடுத்துக்கலாம், செரிமான குறைபாடு உள்ளவர்கள் வந்து எடுத்துக்கலாம். எல்லோருக்குமே வந்து இது ஒரு அற்புதமான உணவு தான். ஸோ அதை தாராளமாக எல்லோரும் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு நமக்கு தெரியும் அந்த அயன் கண்டென்ட் எப்படி வந்து இதாக இருக்குது, அந்த ஒரு டயர்ட்னஸ் குறையும். அதே மாதிரி ஃபுல்ஃபில் ஆகிறத வந்து நம்ம முற்றிலும் உணர முடியும். நன்றி.